தமிழ்நாட்டுல இதுவரை வந்து யாரும் வாங்காத சம்பளம், இதுவரை வந்து எந்த ஒரு ஹீரோக்களும் பெறாத சம்பளத்தை பெற்றுவிட்டார் அப்படின்னா சார் இருநூத்தி எண்பது கோடியில இருந்து இருநூத்தி அறுபது கோடி, இருநூத்தி ஐம்பது கோடி அப்படின்னு வருது.
ஆக்சுவலாக இரநூத்தி ஐம்பது கோடின்னு சொல்கிறாங்க, அதை தாண்டி இரநூத்தம்பது கோடின்னு சொல்கிறாங்க. அது என்னென்னா அவருடைய கடைசி படம், அந்த படத்துக்கான ஹைப்புன்னு ஒன்று இருக்கும்ல எப்போவுமே. ஸோ அதையொட்டி வழங்கப்படுகிற சம்பளம், அதையொட்டிய பிஸ்னஸ் தான் இதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
கேரளாவில் மட்டுமே வந்து ஒரு ஐம்பது கோடியிலிருந்து அறுபது கோடி வந்து போகுது. அதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு படங்களும் பண்ணதில்லைன்னு ஒரு தகவல் சார்.
இல்லைங்க, இன்னைக்கு விஜய் வந்து நான் உச்சத்தில் இருக்கேன்னு அவர் சொல்கிறாருன்னா என்ன காரணம்னா, இங்கே தென்னிந்தியாவில் விஜய் வந்து மிக முக்கியமான நடிகராக இருக்கார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த நாலு லாங்குவேஜ்லேயும் அவர் வந்து அவருடைய படங்கள் பெரிய அளவுக்கு போகுது. அதுதான் பெரிய மார்க்கெட்டுங்கிறதுனால அவர் அவ்வளோ சம்பளத்தை கேட்குறாரு, அவ்வளோ பிஸ்னஸ் அங்கே நடக்குது.
அரசியல் கண்ணோட்டத்தோட தான் பராசக்தி வந்து மோத விடுறாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
ஏன்னா அரசியலுங்கும் போது நீங்கள் எந்தெந்த வகையிலெல்லாம் ஒருவரை வந்து நீங்கள் தடுக்க முடியுமோ அதை செய்யத்தானே செய்வாங்க. இப்போ சினிமாவில் வந்து நான் தான் உச்சம்னு ஒரு வாயை திறந்து சொல்கிறாரு. அப்போ நீ உச்சம் கிடையாது, உன்னுடைய படம் கடைசியாக இவ்வளோதான் கலெக்ட் பண்ணிச்சு, அப்போ நீ ஒரு தோல்வி பட ஹீரோ தான் சொல்வதற்கான ஒரு முயற்சியை அரசியல் செய்யும்ல, அதைத்தான் திமுக செய்யும்னு நான் நினைக்கிறேன்.
சிவகார்த்திகேயன் அவர்கள் இதை ஏத்துக்கிறாரா விஜய் கூட போட்டின்றது? அதுவும் விஜயனுடைய கடைசி படம், அது அவருக்கு நெகட்டிவா போகும், விஜயனுடைய ரசிகர் திரும்புவாங்க அப்படின்றத அவர் பார்க்கலையா?
கட்டாயமாக பார்த்துருப்பாரு. ஆனால் அவர் கைமீறி எல்லாம் போயிடும். விநியோகஸ்தர்கள் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அரசியல் அதை பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு அது பிஸ்னஸ். நாங்கள் இவ்வளோ பணம் போட்டு வாங்கியிருக்கோம், நீங்கள் பாட்டை வந்து உங்கள் அரசியல் லாபத்துக்காக எங்கள் பணத்தை காலி பண்ணாதீங்கன்னு அவங்க நிற்பாங்கல்ல. அப்போ அவங்களுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குல்ல. அப்போ அவங்க உட்காந்து பேசி என்ன பண்ணுவாங்கன்னா, பராசக்தி இத்தனாம் தேதி வரணும், ஜனநாயகன் இத்தனாம் தேதி வரணும், நடுவில் இத்தனை நாள் கேப் இருக்கணுங்கிறது கட்டாயமாக கொண்டு வருவாங்க. அதன் காரணமாக தான் ஜனநாயகன் ஒன்பதாம் தேதி வர்றதா ஒரு தகவல் இருக்குது. இந்த படம் வந்து பதினாலாம் தேதியோ பதிமூணாம் தேதியோ வர்றதா ஒரு தகவல் இருக்குது.
பராசக்தி படம்.
ஆமாம், அப்போ நடுவில் ஒரு மூணு நாள் நாலு நாள் கேப் இருக்குல்ல, அந்த நாலு நாள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்க்ரீன்லையும் ஜனநாயகன் ஓடிச்சுன்னா அந்த கலெக்ஷனை வந்து நீங்கள் முறியடிக்க முடியாது இல்லை.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபிசந்தமிழ். இது சிட்டி ஃபாக்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் valaipechu Anthanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
குட் பேட் அக்லியை வந்து வெற்றிகரமாக வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியாச்சு. இப்போது அவருடைய குடி வந்து ஜனநாயகன் படத்துல இருக்கு சார். ராகுல் அவர்களுக்கு தான் போகும் அப்படின்னு ஒரு பேச்சு வருது. கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு வந்து தமிழ்நாடு ரைட்ஸ் மட்டுமே பேசி முடிச்சுட்டாங்க. இன்னும் கேரளா ரைட்ஸ் இல்லாமல் அப்படின்னு சொல்றாங்க சார். எந்த ஒரு படத்துக்கும் இவ்வளவு வந்து ஒரு ரைட்ஸ் பேசல, ஜனநாயகன் படத்துக்கு தான் பேசியிருக்காங்க அப்படின்ற தகவல் இருக்கு சார். இதை பத்தின அப்டேட்.
ஆனால் ஜனநாயகன் நீங்கள் சொன்ன மாதிரி நூறு கோடி கேட்குறாங்க, நிறைய போட்டிகள் இருக்குது.
ஓகே.
பட் ராகுலுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க.
ஏன்னா ராகுல் வந்து தொடர்ந்து விஜயோடையும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காரு, விஜய் படங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் மிக முக்கியமான டிஸ்ட்ரிபியூட்டராக அவர் இருக்கார். ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருங்கிறவர் படத்தை வாங்கி காமாசோமான்னு ரிலீஸ் பண்ணாருன்னா அவர் மீது நம்பிக்கை இருக்காது. அவர் முறையாக எப்படி பண்ணணுமோ, எவ்வளவு தியேட்டர்களை பிடிக்கணுமோ, எப்படி விளம்பரம் பண்ணணுமோ எல்லாத்தையும் வந்து அவர் பார்த்து ரொம்ப அழகாக கரெக்டாக பண்ணுறாரு. அதே மாதிரி வசூலான தொகையை எவ்வளவு விரைவாக வந்து ஒரு தயாரிப்பாளர் கொடுக்குறாருன்னு ஒன்று இருக்குது. பல விநியோகஸ்தர்கள் வந்து அதை உடனடியாக கொடுக்குறாங்களா, அதில் காலதாமதம் பண்ணுறாங்களான்னு பொறுத்து தான் அவங்களுடைய அவங்கள குட் புக்கில் வைக்கிறதா அல்லது கொஞ்சம் பேட் லுக்கில் வைக்கிறதான்லாம் பார்ப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லா வகையிலையும் ராகுல் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு இடத்துல இருக்கார். ஸோ அதனால் வந்து ராகுலுக்கு கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. பட்டு ஒரு தயாரிப்பாளராக யார் அதிக பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கொடுப்போங்கிற எண்ணமும் வரும் இல்லையா? ஸோ அதனால் ஒரு சின்ன இழுபறி அதில் போயிட்டுருக்கு, இன்னும் ஃபைனல் ஆகலை.
ரேஸ்ல வந்து கலைப்புலி தானோர்களும் வந்து ஆசைப்படுவதா வந்து ஒரு தகவல் வருது சார். அது எந்த அளவுக்கு உண்மை?
இருக்குது. கலைப்புலி தான் இருக்கார், ஏஜிஎஸ் நிறுவனம் இருக்குது, இன்னும் பெரிய பெரிய ஆட்கள் பல பேர், வேல்ஸ் நிறுவனம் உள்ளே வராங்க. ஸோ அது மாதிரி நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. பட் என்ன இருந்தாலும் ராகுலுக்கு கொஞ்சம் முன்னுரிமை தரலாங்கிற மாதிரி விஜயே நினச்சிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஜனநாயகனை பார்க்கும்போது வந்து நிறைய அப்டேட் வந்துகிட்டே இருந்தது. இப்போ இன்னொரு அப்டேட் வந்து அவர் வந்து போலீஸா இருக்காரு அப்படின்னு வருது. இன்னொரு பக்கம் இரட்டை வேடம் அப்படின்னு வருது. சில விஷயங்கள் வந்து அது ரீமேக்கா இருந்தாலும் கூட நிறைய விஷயங்கள் வந்து விஜய்க்காக அரசியல் ரீதியா வந்து மாத்த மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சார். எச் வினோத் அப்படி மாற்றக்கூடிய ஆளா?
இல்லைங்க, அவர் அப்படியே காப்பி அடிக்கிறதுக்கு எதுக்கு எச் வினோத்? பகவந்த் கேசரி படத்தை அப்படியே காப்பி அடிக்கிறதுக்கு எச் வினோத் எதுக்கு? நேர்கொண்ட பார்வையிலே ஒரு ஃபைட் உள்ளே வச்சுருப்பார். அந்த ஒரிஜினல் படத்தினுடைய காப்பியாக இருக்காது, அப்படியே அதில் ஒரு ஃபைட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவார் படத்தை.
இல்ல அந்த ஃபைட் இல்ல.
ஸோ அந்த மாதிரி வந்து இதில் நிறைய வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது விஜயினுடைய அரசியலுக்கு தேவைப்படுற மாதிரி சில விஷயங்கள்லாம் பயன்படுற மாதிரி பண்ணியிருப்பாங்க. மற்றபடி ஒரு போலீஸாக நடிக்கிறாருங்கிறதெல்லாம் அந்த படத்துலேயே பாலகிருஷ்ணா போலீஸ் ரோலில் வருவார். ஸோ அதனால் அது மேக்சிமம் ஒரு ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் இதுக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்பு.
ஜனநாயகன் படத்தை பார்க்குறோம். இன்னொரு பக்கம் தாவேக்காவனுடைய நிறைய நிகழ்வுல பார்க்குறோம். ஏற்கனவே விஜய் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி வந்துடுச்சு. எப்படி வந்து எம்ஜிஆர் வந்து அரசியலுக்கு வந்தாலும் கூட தீவிரமா பிரச்சாரங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தார். திமுக கட்சி சார்ந்த நிறைய மேடைகளை பேசிக்கிட்டு இருப்பார், படங்களை நேரடியா பிரதிபலிச்சுட்டு இருப்பாரு. அது மாதிரி இவர் வந்து விஜய் வந்து ரொம்ப குறைவா இருக்காது, இது வந்து அவருக்கு தான் வந்து அடி அப்படின்னு பாக்குறாங்க.
கருத்துக்களை சொல்லுவார்.
நம்மளும் பாக்குறோம், அதிமுக கூட கூட்டணி, தவெக கூட்டணி அமைஞ்சா நிறைய ஓட்டு சதவீதம் ஆளுங்கட்சியா வர அளவுக்கு வந்து தகுதி இருக்கு அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தோம். எல்லா பத்திரிகையாளருமே அதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இது மட்டும் இணைஞ்சா சாத்தியக்கூறுகள் அதிகம்னு.
ம்
இதை வந்து கோட்டை விட்டு விட்டாரோ படத்தை பார்த்து கொண்டு அரசியலில் விஜய்?
கட்டாயமாக அவர் அரசியலில் கோட்டை விட்டாருன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா அந்த கூட்டணி கதவுகள் எல்லாமே ஆல்மோஸ்ட் மூடிட்டாங்க. ஒரு பக்கம் திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, அங்கேருந்து யாரையும் வெளியில் விட மாட்டாங்க அவங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழலில் கொஞ்சம் சீட்டுகள் முன்ன பின்ன கேட்டால் கூட பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யாரையும் விடாமல் வச்சுருப்பாங்க.
வேணா ஒரு இழுப்பு நடக்கலாம்.
இந்த பக்கம் அதிமுக கூட்டணி ஆல்மோஸ்ட்டு முடிஞ்சு போச்சு. இருக்கிறது வந்து ஒரு சின்ன சின்ன கட்சிகள் தான். இவங்க எந்த அளவுக்கு வந்து விஜய்க்கு பயன்படுவாங்க அப்படிங்கிறது தெரியல. விஜயால் அவங்களுக்கு பயன் இருக்குமே தவிர அவங்களால் விஜய்க்கு எந்த அளவுக்கு பலன் தவெகவுக்கு இருக்குமான்னு நமக்கு தெரியல. ஸோ அப்படி ஒரு நெருக்கடியில் வந்து விஜய் மாட்டிக்கிட்டார். அவர் நம்புவது வந்து இந்த மக்கள் சக்தியை, இவங்க நம்மளை வந்து முழுமையாக ஏற்றுப்பாங்க, நமக்கு ஒரு அதிரி புதிரியான ஒரு ஓட்டு கிடச்சிரும்னு அவர் நம்புகிறாரு. ஆனால் அதற்கேற்ப அவருடைய அரசியல் வியூகம் இருக்கா, அதை நோக்கிய பயணம் இருக்கான்னா இது வரைக்கும் இல்லை. அப்போ இருக்கிற அந்த குறுகிய காலத்தில் விஜய் செய்ய போகிற சில மேஜிக்குகள் தான் அவருடைய கணக்கை சரி பண்ணும். அதை என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. அவங்க ஏதோ நாங்கள் பல திட்டங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அந்த திட்டங்களை நிறைவேற்றுகிற தளபதிகள் யார் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அந்த கட்சியை பொறுத்தளவுக்கு யாரோ ஒரு சிலர் மட்டும்தான் கொஞ்சம் ஃபெமிலியராக இருக்காங்க, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக பேசுகிறாங்க.
ஃபெமிலியரா இருக்காங்க, ஃபேஸ் தெரியுது.
பாக்கி எல்லாருமே வந்து ஏடாகுடமான ஒரு நிலைமையில தான் இருக்குது. இது எப்படி சரி பண்ணி அவங்கள அரசியல் படுத்தி தேர்தல் களத்தை சந்தித்தது ஒரு பெரிய சவாலாக இருக்குது. எம்ஜிஆர் வந்து பதினேழு வருஷம் அரசியல் இருந்து தான் ஜெயிச்சார். அவர் நேற்று வந்து இன்றைக்கி ஜெயிச்சில்ல, பதினேழு வருஷம் இந்த அரசியலில் அவர் போராடி தான் வந்தார்.
நேர ஆ
ஸோ நீங்கள் நேற்று கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறதே அறியாமை. அதுவும் இன்றைக்கி இருக்கிற சோசியல் மீடியாவில், எம்ஜிஆர் காலத்தில் இருந்தது வேற, அன்னைக்கு பத்திரிகைகளில் வர்ற செய்தி தான் அதை முழுமையாக நம்புனாங்க. ஆனால் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து கிழிச்சு எடுத்துடுறான். நீங்கள் அக்கு வேற ஆணி வேற பிரிச்சுட்றான் நீ யாருங்கிறது. அப்போ மக்கள் அதை எத்தனை சதவீதம் நம்புவாங்க, எத்தனை சதவீதம் நம்ப மாட்டாங்க. இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு ஒரு பல்கான ஓட்டு வங்கியாக மாறும். அப்போ இவர் என்ன பண்ண போகிறாரு, இந்த குறுகிய காலத்தில் விஜய்க்கு எதிராக வருகிற அம்புகளை அவர் எப்படி மீட் அவுட் பண்ண போகிறாரு, இது எதுவுமே தெரில. அதனால் பார்க்கலாம்.
விஜய் பத்தி பேசிட்டு இருக்கும்போது எப்படி வந்து அவர் வந்து மக்கள் மத்தியில வரல, மக்கள் கிட்ட வரல அப்படின்னு வந்து அந்த பிரச்சனை வைக்கிறாங்களோ, அதே மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து அவர் வந்து வைக்கவே இல்லை. ஒரு அரசியல் வர நேரடியா வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை வைக்கும் போதுதான் அப்போதுதான் வந்து பிரதிபலிக்கும். அதை வந்து எல்லாருமே வந்து பண்ணியிருக்காங்க. இதே வந்து தவற விட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சார், இதை ஏத்துக்கிறீங்களா?
இல்லைங்க, பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி தான் அரசியலுக்கு வரணும்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. நான் எதுக்கு உங்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. நான் இதுதான் என் கொள்கை கோட்பாடு, இதோ பேப்பரில் எழுதி கொடுத்துருக்கேன், முடிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா போங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மைக்கை குறுக்க நீட்டி கேள்வியை கேட்பீங்க. கேட்டாலும் நான் பதில் சொல்ல மாட்டேன்னு போனாருன்னா என்ன பண்ண முடியும்? இது என்ன தண்டனைக்குரிய குற்றமா? ஒன்றும் கிடையாது. இல்லை, இன்றைக்கி பிரதமர் வந்து எத்தனை ரெண்டாவது முறையாக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரா? என்னைக்காவது பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சுருக்காரா?
மூன்றாவது முறை
மூன்றாவது முறை. வேறு யாராவது இப்போ ஜெயலலிதா அம்மா இருந்தாங்களா, அவங்க வந்து என்னைக்காவது பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்காங்களா?
தொடர்ந்து இரண்டு முறை.
எப்போவோ ஒரு முறை நடத்துவாங்க, அவ்வளோதான். அப்போ வார வாரம் நீங்கள் நடத்தணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா? இவர் ஒரு புது ரூட்டில் போகிறாரு, அவ்வளோதான். தப்புங்கிறது வேற.
பத்திரிகையாளரை சந்திக்கணும், பேசணும், அவங்க சொல்கிற கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கணும், நீங்கள் சொல்கிற கருத்துக்களுக்கு அவங்க சில கேள்விகள் கேட்கணும். இது நடைமுறை ஜனநாயகம். ஆனால் இது செய்யலைன்னா நீ ஒன்றும் இல்லை, நீ அவ்வளோதாங்கிறதெல்லாம் கிடையாது. அவர் ஒரு புது ரூட்டை பிடிச்சி போகிறாரு. சந்திக்காமலே வந்துட்டாருன்னு வைங்க, பத்திரிகையாளர் சந்திப்பே கிடையாதுங்க, என் லைஃப் லாங் கிடையாதுன்ட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
அதே மாதிரி ஜனநாயகன் குறித்து வந்து நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குறப்போ நிறைய நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கு. தமிழ்நாட்டில் இதுவரை வந்து யாரும் வாங்காத சம்பளம், இதுவரை வந்து எந்த ஒரு ஹீரோக்களும் பெறாத சம்பளத்தை பெற்றுவிட்டார் அப்படின்னா சார் இருநூத்தி எண்பது கோடியில இருந்து இருநூத்தி அறுபது கோடி, இருநூத்தி ஐம்பது கோடி அப்படின்னு வருது. உண்மை தகவல் என்ன? விஜய் வாங்கிய சம்பளம் வேற யாருமே வாங்கல.
உண்மைதான். ஆக்சுவலாக இரநூத்தி ஐம்பது கோடின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி சொல்வதெல்லாம் ஃபேக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ஓகே.
இந்த இரநூத்தம்பது கோடின்னு சொல்கிறாங்க. அது என்னென்னா அவருடைய கடைசி படம், ஸோ அந்த படத்துக்கான ஹைப்புன்னு ஒன்று இருக்கும்ல எப்போவுமே.
ம்.
ஸோ அதையொட்டி வழங்கப்படுகிற சம்பளம், அதையொட்டிய பிஸ்னஸ் தான் இதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் அதில் நீங்கள் சொல்கிறதுல ஒன்றும் பொய்யெல்லாம் இல்லை, உண்மைதான்.
அதே மாதிரி வந்து விஜயனுடைய எந்த ஒரு படத்துக்கும் இல்லாத விநி விநியோக அமௌண்ட் வந்து இதுக்கு வந்து வந்திருக்கு. கேரளாவில் மட்டுமே வந்து ஒரு ஐம்பது கோடியிலிருந்து அறுபது கோடி வந்து போகுது. அதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு படங்களும் பண்ணதில்லைன்னு ஒரு தகவல் சார். இது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லைங்க, இன்றைக்கி விஜய் வந்து நான் உச்சத்தில் இருக்கேன்னு அவர் சொல்கிறாருன்னா என்ன காரணம்னா, இங்கே தென்னிந்தியாவில் விஜய் வந்து மிக முக்கியமான நடிகராக இருக்கார்.
ம். ஓகே.
தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த நாலு லாங்குவேஜ்லேயும் அவர் வந்து அவருடைய படங்கள் பெரிய அளவுக்கு போகுது.
ம்.
அதுதான் பெரிய மார்க்கெட்டுங்கிறதுனால அவர் அவ்வளோ சம்பளத்தை கேட்குறாரு, அவ்வளோ பிஸ்னஸ் அங்கே நடக்குது, அவ்வளோ கலெக்ஷன் வருது.
ம்.
ஸோ அதனால் வந்து இப்போ நீங்கள் சொல்கிற தொகை வந்து ஐம்பது கோடி அறுபது கோடிங்கிறதெல்லாம் படத்தின் தன்மையை பொறுத்து.
ம். ஓகே.
சில படங்களில் மாறலாம், சில படங்களில் கூடலாம். ஹையஸ்ட் என்னவோ அதை வச்சு பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ இந்த படம் வந்து என்ன பண்ணுங்கிறதெல்லாம் வந்த பிறகு தானே தெரியும்.
ம்.
ஸோ அதனால் நல்லாயிருக்கும்னு நம்புவோம், அவ்வளோதான் இந்த நிமிஷம் வரைக்கும்.
ஓகே சார், எந்த அளவுக்கு படம் முடிஞ்சிருக்கு? இப்போ திரும்ப வந்து தவெக தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வந்தது, எல்லா மாவட்ட தலைவர்களையும் கூட்டி வந்து ஒரு மாநாடு நடத்துவதாகவும் நிறைய தகவல் வந்து நிறைய பிளான்ஸ் வந்து வச்சிருக்காரு கட்சி சார்ந்து, மக்களை போய் சந்திக்க போறாரு, நடைப்பயணம் மேற்கொள்ள போறாருன்னு. ஆனா இன்னும் விஜய் நடிக்க வேண்டிய போர்ஷன்ஸ் வந்து மிச்சம் இருக்க வேண்டும். அதை பத்தின அப்டேட் என்ன?
இல்லை, மேக்ஸிமம் ஒரு டாக்கி போர்ஷன்லாம் முடிச்சிட்டாரு.
ஓகே.
சாங்கு ஃபைட்டு மட்டும் ஏதோ பாக்கி இருக்குன்னு சொன்னாங்க. அது மே மாதத்தோட அவர் முடிச்சு கொடுத்துட்றாரு.
ம், ம்.
முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அரசியல், தேர்தல் வரைக்கும் அரசியல் களம் தான்.
ம், ம்.
ஆமாம்,
ஆ, ஜனநாயகம் படம் பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். அதுல வந்து நம்ம மிஸ் பண்ண ஒரு விஷயம் வந்து பராசக்தி படம் வந்து உடன் வருவது. இது வந்து பேசுபொருளாக இருக்கு. திட்டமிட்டு ரெஜின் நிறுவனம் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. திட்டமிட்டு தான் வந்து இது பொங்கலுக்கு வருது. நினைச்சிருந்தா வந்து கடைசி படம்னு வந்து விஜய் விட்டுருக்கலாம். ஆனா ஒரு அரசியல் கண்ணோட்டத்தோட தான் பராசக்தி வந்து மோத விடுறாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா அது நிறைய நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
கிட்டத்தட்ட நானும் அந்த கருத்தில் உடன்படுறேன்.
ஓகே.
ஏன்னா அரசியலுங்கும் போது நீங்கள் எந்தெந்த வகையிலெல்லாம் ஒருவரை வந்து நீங்கள் தடுக்க முடியுமோ அதை செய்யத்தானே செய்வாங்க.
ம், ம்.
இப்போ சினிமாவில் வந்து நான் தான் உச்சம்னு ஒரு வாயை திறந்து சொல்கிறாரு.
அப்போ நீ உச்சம் கிடையாது, உன்னுடைய படம் கடைசியாக இவ்வளோதான் கலெக்ட் பண்ணுச்சு, அப்போ நீ ஒரு தோல்வி பட ஹீரோ தான் சொல்வதற்கான ஒரு முயற்சியை அரசியல் செய்யும்ல, அதைத்தான் திமுக செய்யும்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ஓகே.
புரியுதா? இது வந்து விஜயை ஒரேடியாக ஒழிச்சிட்றதுக்கானது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
ம்.
எந்தெந்த வகையிலெல்லாம் நீங்கள் எதிர்ப்பை தெரிவிக்க முடியுமோ அந்தந்த வகையிலே அந்த எதிர்ப்பை அவங்க பதிவு பண்ணுவாங்க. ஒரு பக்கம் வந்து விஜய்க்கு எதிராக அரசியலில் களமாடுவது ஒன்று, சினிமாவில் களமாடுவது இன்னொன்று. அப்போ தான் பராசக்தியை கொண்டு வந்து இறக்குறாங்க. பராசக்தி வந்து நம்ம உணர்வு ரீதியான ஒரு படம். இந்திய எதிர்ப்புக்கு எதிராக நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் மாணவர் எழுச்சி எப்படி இருந்ததோ அதை தான் அந்த படம் வந்து பதிவு பண்ணுது. அப்போ நீங்கள் ஒரு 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 உணர்வு ரீதியாக அந்த படத்தில் கனெக்ட் ஆகுவீங்க. தேர்தல் நெருங்கும் போது இந்த உணர்வு ரீதியான கனெக்ஷன் இருக்குல்ல, அது ஓட்டா மாறும். அப்போ இந்த படம் வந்து அரசியலில் ஒரு வேலையை பார்க்கும்.
ஏன்னா திராவிட அரசியல பேசக்கூடிய படம்.
ஆமாம், பராசக்தி பார்க்கும். அப்போ இந்த படத்தோடு இந்த படத்தை மோத வைப்பதுங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு அரசியல் விளையாட்டு தான் அது. அது கட்டாயமாக நடக்கும். ஆனால் என்ன இருந்தாலும் திரையரங்க உரிமையாளர்கள், விநியோகஸ்தர்கள் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அரசியலாக அதை பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு அது பிஸ்னஸ். நாங்கள் இவ்வளோ பணம் போட்டு வாங்கியிருக்கோம், நீங்கள் பாட்டை வந்து உங்கள் அரசியல் லாபத்துக்காக எங்கள் பணத்தை காலி பண்ணாதீங்கன்னு அவங்க நிற்பாங்கல்ல. அப்போ அவங்களுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குல்ல. அப்போ அவங்க உட்காந்து பேசி என்ன பண்ணுவாங்கன்னா, பராசக்தி இத்தனாம் தேதி வரணும், ஜனநாயகன் இத்தனாம் தேதி வரணும், நடுவில் இத்தனை நாள் கேப் இருக்கணுங்கிறது கட்டாயமாக கொண்டு வருவாங்க.
ஓகே.
அதன் காரணமாக தான் ஜனநாயகன் ஒம்போதாம் தேதி வர்றதா ஒரு தகவல் இருக்குது.
ஓகே.
இந்த படம் வந்து பதினாலாம் தேதியோ பதிமூணாம் தேதியோ வர்றதா ஒரு தகவல் இருக்குது.
பராசக்தி படம்.
ஆமாம், அப்போ நடுவில் ஒரு மூணு நாள் நாலு நாள் கேப் இருக்குல்ல, அந்த நாலு நாள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்க்ரீன்லேயும் ஜனநாயகன் ஓடுச்சுன்னா அந்த கலெக்ஷனை வந்து நீங்கள் முறியடிக்க முடியாது இல்லை.
ஓகே.
அப்போ அதுக்கப்புறம் வந்து அது படத்தின் தன்மையை பொறுத்து ஓடுது, ஓடாமல் போகுது, அது வேறு. என்ன இருந்தாலும் அந்த நாலு நாள் கலெக்ஷனுங்கிறது ஒரு மிகப்பெரிய கலெக்ஷனாக மாறும். அப்போ விநியோகஸ்தர்களும் திரையரங்க உரிமையாளர்களும் இந்த அரசியல் விளையாட்டு எங்கள் எங்களுக்குள்ளே வேண்டாங்க, நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு திட்டத்தை உருவாக்கிக்கிறோன்னு இறங்குவாங்க நிச்சயமாக. ஏன்னா ஒரேடியாக வந்து இந்த போட்டி நடந்துருமான்னா அவ்வளவு நேரடியாக ஒரே நாளில் ரெண்டு ரிலீஸ் ஆகி தியேட்டர் எண்ணிக்கை வந்து ரெண்டு சமமாக பிரிக்கப்பட்டு அது நடக்காது. அதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு
அப்படி நடந்தா கூட ஒரு ரொம்ப பெரிய பிரச்சனையா தான் சார் மாறும். ஏன்னா இது ரெட் ஜெயண்ட் பேனர். ஏன்னா அரசியலே பண்ணல, இல்ல அழுத்தமே கொடுக்கல, சம பங்கு திரையரங்கம் கொடுத்தால் கூட அது வந்து விஜய்க்கு தானே ஃபேவரா போக வாய்ப்பு இருக்கு. அந்த விஷயத்தை ரெட் ஜெயண்ட் வந்து முன்னெடுக்குமா?
இல்லை. இல்லை, ரெண்டு பேரும் ஒரே நாளில் வர்றத ஒரே நாளில் வந்தால் கூட இப்போ நீங்கள் துணிவு வாரிசு ஒரே நாளில் தானே வந்துச்சு.
ஆ ஒரே நாள்ல வருது.
அப்போ வந்து தியேட்டரு இதெல்லாம் ஷேரிங்லாம் கொஞ்சம் கரெக்டாக தானே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதில் எது நல்ல படமோ அது அதிக தியேட்டருக்கு மாற்றினாங்க துணிவை, அது நல்லா ஓடிச்சு, அது வேற. ஆனால் இந்த போட்டிங்கிறது வந்து இன்றைக்கி அரசியலாக வந்து நிற்கிது.
ம்.
அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்வாங்க, நிச்சயமாக செய்வாங்க.
இன்னொரு பக்கம் எனக்கு அடுத்து நீதாண்டா அப்படின்ற மாதிரி வந்து தன்னுடைய கண்ணையை எடுத்து கொடுத்துட்டு சொல்லாம சொல்லியிருந்தார் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு. சிவகார்த்திகேயன் அவர்கள் இதை ஏத்துக்கிறாரா? விஜய் கூட போட்டின்றது, அதுவும் விஜயனுடைய கடைசி படம், அது அவருக்கு நெகட்டிவா போகும், விஜயனுடைய ரசிகர் திரும்புவாங்க அப்படின்றத அவர் பார்க்கலையா?
இல்லை, கட்டாயமாக பார்த்துருப்பாரு. ஆனால் அவர் கைமீறி எல்லாம் போயிருக்கும். இன்னொன்று வந்து ஒரு சின்ன நிறுவனம் அல்லது வந்து ஒரு வளர்ந்து வர்ற நிறுவனம் அல்லது வேறொரு மாநிலத்தை சார்ந்த ஒரு நிறுவனம் அப்படின்னா அவரே வந்து இல்லைங்க அது வேணாம் எதுக்கு ரிஸ்க்குன்னு சொல்லியிருப்பார்.
அப்படின்னா தட்டி கழிச்சிருக்கலாம்.
ஆனால் இப்போ படம் எடுக்கிற நிறுவனம் வந்து ரொம்ப முக்கியமான நிறுவனமாக இருக்குது. அது உதயநிதியுடைய நண்பரோ ஒரு உறவினரோ யாரோ ஒன்று. ஸோ அப்போ வந்து அங்கே போய் நீங்கள் எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ சிவகார்த்திகேயன் விருப்பத்திற்கு மாறாக கூட நடக்கலாம். அல்லது சிவகார்த்திகேயன் வந்து விஜயவே எதிர்த்து நான் ஜெயிச்சிட்டேன், ஒருவேளை பராசக்தி ஜனநாயகனோட நல்லா இருந்து ஓடிடுச்சுன்னு வைங்க, விஜயவே ஜெயிச்சாள்றானா அப்படின்னு காலம் முழுக்க ஒரு கிரீடத்தை சூட்டிக்கலாம்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். பட் எனக்கு தெரிந்து சிவகார்த்திகேயன் வந்து இதற்கு ஒப்புக்கொண்டிருக்க மாட்டாருங்கிறத நான் உறுதியாக நம்புகிறேன்.